அடுத்த பாடல் பக்கம் எண் 35, ஆறாவது பாடல், அவனி பெருந்தோடு. தன தன தந்தா தந்த தன தன தந்தா தந்த தன தன தந்தா தந்த தன தானா. அவனி பெருந்தோடு அம்பொற் குழையடரம்பார் புண்பட்டறிவைய தம்பார் கொங்கை கிடையே. சென்றனை தரு பண்டாட்டங்கற் சுருகிய கொண்டாட்டம் பெற்றழிதரு திண்டாட்டஞ்சற் சொழியாதே. பவமர நெஞ்சார் சிந்தித்திலகடம்பார் சண்டை பதயுகலம் போற்றும் கொற்றமுனாலும் பதறிய அங்காப்பும் பத்தியும் அறிவும் போய் சங்கை படுதுயர் கண்பார் தன்புற்றருளாயோ. தவநெறி குன்றா பண்பு துறவினரும் தோற்றஞ்ச தனிமலரஞ்சார் புங்கல் தமராடி. தமிழினி தென்கார் கன்றில் திரிதரு கஞ்சா கன்றை தழலெழவென்றார் கன்றற்புதமாக. சிவவடிவங்காட்டுஞ்சற்றுருபரதென்பார் சங்க திரள்மணி சிந்தா சிந்து கரை மோதும் தினகர திண்டே சண்ட பரியிடருங்கோட்டிஞ்சி திருவல செந்தூர் கந்த பெருமாளே. தினகர திண்டே சண்ட பரியிடருங்கோட்டிஞ்சி திருவலர் செந்தூர் கந்த பெருமாளே. திருவலர் செந்தூர் கந்த பெருமாளே. திருவல செந்தூர் கந்த பெருமாளே.
முருகாசரணம். இந்த பாடல்லையும் நம்ம அருணகிரியார் முதல் வரிகள்ல மாதர்களுடைய தன்மையை குறிக்கிறார். அதை அப்படியே படிச்சுடுறேன், உங்களுக்கே புரியும். இந்த பூமியின் விலைக்கு சமமான மதிப்புள்ள தோடு விளங்கும் மிக அழகிய காதை நெருங்கி வரும் கண் என்ற அன்பினால் மனம் புண்பட்டு மாதர்களின் மார்பகங்களுக்கு இடையே சென்று அணைகின்ற பழைய விளையாட்டுகளை கற்று உருகிய பெரும் சந்தோஷத்தை பெற்று பின்பு அழிவை தரும் திண்டாட்டம் கொஞ்சம் ஒழியக்கூடாதோ சுவாமி கேட்கிறார். பிறவி நீங்க வேண்டி நெஞ்சால் சிந்தித்து விளங்குகின்ற கடப்ப மலர் நிறைந்த தண்டை சூழ்ந்த உன் பாதங்கள் இரண்டையும் போற்றுகின்ற வீரமும். சுவாமி எப்பவுமே அருணகிரியார் முருகப்பெருமானை பாடணும்னு ஆசைப்படு, பாடணும் அப்படின்னு கேட்பார். பாடும் பணியே பணியா அருள்வாய்ன்னு கேட்கிறவர் அருணகிரியார். முருகப்பெருமானை பாடுறதையே எனக்கு பணியா கொடு, அது உள்ளார்ந்த அர்த்தம் பாருங்க. எனக்கு என்ன வேலை? சுவாமிய பாடுறதுதான் வேலை. அந்த வேலையை எனக்கு கொடு, இதெல்லாம் என்கிட்ட இருந்து எடுத்துடு. எது? இந்த தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற எண்ணங்கள், மாயைகள், இந்த விலை மாதர்களுடைய பழக்கங்கள், இதையெல்லாம் என்கிட்ட இருந்து எடுத்துடு. எனக்கு உன்னை பாடணும், உன்னை போற்றி புகழணும், உன் பாதங்கள் இரண்டையும் போற்றி திகழ்கின்ற அந்த வீரத்தன்மை எனக்கு கொடு. அது வீரம்னு சொல்றார். முருகப்பெருமானுடைய பாதங்களை பாடுறது வீரமும் அப்படிங்கிறார். வீரம், வீர செயலாக அங்க கருதுகிறார். தினமும் உன்னை நாடி பதறுகின்ற துயரில் நான் விழுவதை சுவாமி இங்க ஒரு விஷயத்தை நமக்கு சொல்றார். முருகப்பெருமானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்படுவோம். அதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முயற்சி எடுப்போம். இதை செஞ்சா முருகன் அருள் கிடைச்சிரும், அதை செஞ்சா முருகன் அருள் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு தேடி தேடி முருகனை நாம் நாடிக்கொண்டிருக்கிறோம். அதை பதற்றமாக கருதுகிறார் அருணகிரியார். இதையெல்லாம் முருகப்பெருமான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார் இல்லைங்களா? இப்ப முருகா நான் உன்னை பார்க்கணும்பா, உன் தரிசனம் எனக்கு கிடைக்கணும்பா அப்படின்னு நம்ம எத்தனை நாள் கேட்போம். ஆனா முருகப்பெருமான் இதை பார்க்காம இருக்கிறாரானா இல்ல, பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஆனா பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ரசிப்பார். எப்பவுமே முருகப்பெருமான் அப்படித்தான், இவன் நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட தன்மையை உடையவர் முருகப்பெருமான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நான் பதறிக்கிட்டு இருக்கிறேன், உன்னை பார்க்க முடியாம, உன்னை தெரிஞ்சுக்க முடியாம, அந்த அறிவு எனக்கு இல்லாம தினமும் பயந்து பதறிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு அருள் செய்ய மாட்டியா முருகா அப்படின்னு கேட்கிறார். எத்தகைய தன்மை பாருங்க. எனக்கு அருள் செய், கெஞ்சுறார் முருகன் கிட்ட, எனக்கு அருள் செய், நான் உன்னை பார்க்கணும், உன்னுடைய தன்மையை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அருணகிரியார் முருகப்பெருமான் கிட்ட கேட்கிறார். அடுத்த விஷயத்த சொல்றார். இந்த மன்மதனுடைய விஷயங்களை பல இடங்கள்ல அருணகிரியார் சொல்வாருங்க. ஏன் மன்மதனை அடிக்கடி அருணகிரியார் நமக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறார்? என்ன காரணம்? ஏன் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், மன்மதனுடைய அந்த 5 அம்புகள் என்பது எப்பேற்பட்டவரையும் நிலைகுலைய செய்யக்கூடியது. அந்த தவத்திலே தனக்கு நிகர் எவரும் இல்லை என்ற துறவிகளை கூட மன்மதன் சற்று அசைத்து பார்த்திருக்கிறான். நம்ம புராணங்கள்ல படிச்சிருக்கிறோம். எப்படிப்பட்ட தவ சீலர்களும் மன்மதனுடைய அம்புக்கு பலியாகி இருக்கிறார்கள். அந்த எண்ணத்தை அவர்கள் உள்ளே விதைக்கும் ஒப்பற்ற தன்மை கொண்டவன் மன்மதன். அவன் என்ன செய்யறான், ஒரு சமயம் சிவபெருமான் கிட்டயே தன்னுடைய தன்மையை காட்டிட்டான். அப்ப சிவபெருமானுடைய அந்த தவ கோலத்தையும் என்னால் அசைத்து விட முடியும் என்ற ஆணவம் சற்று அவனுள்ளும் உதித்தது தேவர்களின் தூண்டுதலினால். அந்த காரணத்தினாலே சுவாமி என்ன செஞ்சார், மன்மதனை எரித்து விடுகிறார். தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை எரித்து விடுகிறார். அதை தான் இங்க குறிப்பிட்டு பேசுகிறார். அப்படிப்பட்ட, அதாவது தன்னுடைய தவத்தை கலைத்த அந்த மன்மதனை சாம்பலாக்கிய சிவபெருமானுக்கு அற்புதமாக பேரின்ப உண்மையாம் மங்கள பொருளை காட்டிய சற்குருபரனே அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு இப்போ தவம் அப்படின்னாலே சிவபெருமான் தானேங்க. அவருக்கு மிஞ்சிய தவம் இருக்கா? அவருக்கு மிஞ்சிய எதுவுமே இல்லை. சிவம் அப்படின்னா தவம். சிவத்தை அடைய நினைத்தால் நாம் தவம் செய்ய வேண்டும். தவத்தினால்தான் சிவத்தை அடைய முடியும். அப்படிப்பட்ட சிவபெருமானே முருகப்பெருமானிடத்தில் அந்த பிரணவ மந்திரத்தை கேட்டு அந்த முருகப்பெருமானை குருவாக ஏற்றருள் இருக்கிறார் இல்லையா? அதைத்தான் இங்கே சர்க்குரு பரனே அப்படின்னு முருகப்பெருமானை குறிக்கிறார். சர்க்குரு பரன் அப்படின்னா முருகப்பெருமான் குருவுக்கும் குருவாக இருக்கக்கூடியவன். அந்த சிவபெருமானுக்கே அப்படிங்கிற அந்த அழுத்தம் நமக்கு தெரியணும். சிவபெருமானுக்கு ஒண்ணும் தெரியாம எல்லாம் கிடையாது இல்லைங்களா? சிவபெருமானுக்கு மிஞ்சிய விஷயம் இருக்கா? சிவனுக்கு மேல் ஒரு தெய்வம் இல்லை இல்லைங்களா? ஆனால் அவருக்கே உபதேசம் செய்ய முருகப்பெருமான் அமர்ந்தார் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அந்த அழகான தத்துவத்தை நாம் பார்க்கணும். முருகனும் சிவனும் வேறு வேறு இல்லை என்ற தத்துவத்தை உலகிற்கு பறைசாற்றவே அந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இறைவன் தெற்கு திசையில கடற்கரையில, இங்க செந்தூரை பத்தி பேசுறார். தெற்கு திசையில் கடற்கரையிலே சங்கின் குவியல்கள், அந்த கடல்ல சங்கு குவியலா இருக்கா, மணிகளை சிந்தி மோதுகின்றதும் சூரியனின் தேரில் பூட்டியுள்ள வலிய குதிரைகளுக்கு கால்கள் இடரும்படியாக உயர்ந்துள்ள சிகரங்கள்ங்கிறார். இப்ப சூரிய பகவானுக்கு குதிரைகள் பூட்டிய அந்த தேர் இருக்கு, நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இப்ப சூரிய பகவான் உதிக்கும் போது குதிரை வேகமா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கதை கற்பனையா எடுத்துக்கோங்களேன். அந்த குதிரைகளுக்கு கால் இடர்ந்து விடுமா, அதாவது தடுக்கி விடுமா. அப்படி உயரமான சிகரங்களை எல்லாம் உள்ளடக்கியது இந்த திருச்செந்தூர். அந்த மதில் சூழ்ந்துள்ள திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய கந்த பெருமாளே அப்படின்னு முடிக்கிறார் பாடல்.